ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். இன்றைக்கி வந்து தேய்பிறை அஷ்டமிங்க. தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கால பைரவருக்கு உகந்தது, VarahiAmman உக்கு உகந்தது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும். ஸோ இந்த நாளில் என்னென்ன மாதிரி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறதும் பேசிக்காக நிறைய பேத்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். தெரியாத சில விஷயங்களும் வந்து சொல்கிறேன். இன்றைக்கி நாளோட ஸ்பெஷலாக என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லித்தரேன். அதையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஒரு மாதிரி ஒரு பழக்கம் இருக்கும். சிலருக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான நாள்னால் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாலே போதும், அன்றைக்கி நாள் பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருப்பீங்க. இன்னும் சிலர் வந்து காலைல எந்திரிச்சோன்னே ஒரு பெட்லேயே உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கண்ணை மூடி அமைதியாக உட்காந்துருவேன். அப்படி உட்காந்தாலே என்னோடய நாள் வந்துட்டு அன்றைக்கி நாள் முழுக்க அமைதியாக போகும் அப்படிங்கிற மாதிரி சிலர் பழக்கம் இருக்கும். இன்னும் சிலருக்கு வந்துட்டு காலையில் எந்திரிச்சோன்னே சூரிய நமஸ்காரம் பண்ணுற பழக்கம். இப்படி ஒரு ஒரு வகையாக வந்துட்டு ஒரு ஒருத்தரோட பழக்க வழக்கங்கள், இந்த பிரார்த்தனையோட மெத்தடு வந்துட்டு ஒரு ஒரு வகையாக வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஸோ நமக்குன்னு சில விஷயங்களை வந்துட்டு கரெக்டாக பண்ணிக்கிறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். பட் தீர்க்கவே முடியாத விஷயங்களுக்கு சொல்யூஷன் தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறவங்க இருந்துகிட்டே தான் நம்ம இருக்கோம். அதில் மெயினாக கடன் பிரச்சனை, வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயம், என்னடா பண்ணுறதுனே ஒன்றுமே புரியாமல் இருக்கிற ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேஜ். இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இந்த தேய்பிறை அஷ்டமி வந்து சூப்பராக ஒரு பவர் கொடுக்குங்க. நான் முக்கியமாக சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லிடுறேன். அதாவது ஒரு ஒரு மூணு விஷயங்கள் வந்து இருக்குது. இதெல்லாம் நீங்கள் இந்த டைமில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குது. இதில் வந்துட்டு உங்களால் எதெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் வந்து செஞ்சுக்கோங்க. ஒரு மூணு நாலு விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன சின்னதாக சொல்கிறேன். இதில் எதெல்லாம் உங்களால் பண்ண முடியுமோ அந்த டைமிங் பார்த்து நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சொல்ல போகிற வழிபாடு வந்துட்டு நான் சொல்கிற மாதிரி தேய்பிறை அஷ்டமி வழிபாடு வராகி அம்மனுக்கும் நீங்கள் பண்ணலாம், கால பைரவருக்கும் நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? ரெண்டு பேர்த்துக்குமே உகந்த வழிபாடு தான் இப்போ நான் சொல்கிறது. நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த சன்னதி இருக்கோ, VarahiAmman கோவில் இருந்துச்சுன்னா கோவிலில் போய் பண்ணுங்கள், அல்லது காலபைரவர் சன்னதி இருந்துச்சுன்னா அங்கே போய் பண்ணுங்கள். இரண்டுமே நீங்கள் கோவில் பக்கத்தில் இல்லைன்னு நினைக்கிறவங்க வீட்டிலேருந்து கூட சில வழிபாடுகளை வந்து பண்ணலாம். அதில் முதல் வழிபாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சர்க்கரை வழிபாடுன்னு சொல்லுவாங்க. இந்த சர்க்கரை வழிபாடு அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க. அதாவது ஒரு குட் நியூஸ், பொண்ணு கன்சீவ் ஆகிட்டா, மணமகன் அமைஞ்சிட்டா, கல்யாணம் முடிவாயிடுச்சு, இப்படி ஏதாவது குட் நியூஸ் நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சர்க்கரை வச்சு அர்ச்சனை பண்ணுறதுங்க. இது கால பைரவருக்காக இருந்தாலும் சரி, VarahiAmman உக்காக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் சர்க்கரையால் அர்ச்சனை பண்ணலாம். ஒன்றுமே இல்லை, எந்த தெய்வத்தை வணங்குறீங்களோ அந்த தெய்வத்தோட நாமத்தை மட்டும் சொன்னாலே போதும். கால பைரவரை கும்பிட போகிறீங்களா, ஓம் கால பைரவாய நமக அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். வராகி அம்மனை கும்பிட போகிறீங்களா, ஓம் வராகியே நமக அப்படிங்கிற மாதிரி சொன்னாலே சொல்லிகிட்டே அந்த சர்க்கரையால் அர்ச்சனை பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு விசேஷம். திருப்பி அந்த சர்க்கரையை எடுத்து உங்கள் வீட்டில் யாராவது உடம்பு முடியாமல் இருந்தாங்களா அவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களே திருப்பி ரீயூஸ் பண்ணிக்கலாம், உங்கள் வீட்டு சமையலுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இது சர்க்கரை வழிபாடு அப்படிங்கிறது ஒரு விசேஷம். இது இனிப்பான விஷயத்தை நம்ம காதில் கேட்க வைக்கக்கூடிய ஒரு வழிபாட்டுக்கு இது நல்லா ஹெல்ப் பண்ணுங்க.
சரிங்களா? ஸோ இது வந்து நீங்கள் பண்ணலாம். இரண்டாவது விஷயம் வந்து குங்குமம். உங்கள் வீட்டில் இருக்க குங்குமத்தை வச்சு கூட நீங்கள் காலபைரவருக்கும் வராகி அம்மனுக்கும் அர்ச்சனை பண்ணலாம். இந்த குங்கும வழிபாடு நீங்கள் வீட்லேயும் பண்ணலாம், கோவில்லையும் பண்ணலாம். சர்க்கரை வழிபாடும் நீங்கள் கோயிலே பண்ணலாம், வீட்லேயும் பண்ணலாம். ஆனால் என்னென்னா, கோவிலில் பண்ணுற சர்க்கரையாக இருந்துச்சுன்னா நம்ம திருப்பி எடுத்துகிட்டு வரக்கூடாது, அங்கேயே விட்டுட்டு வரணும். ஏன்னா சில பொருட்களை திருப்பி எடுத்துகிட்டு வரலாம், சில பொருட்களை எடுத்துகிட்டு வரக்கூடாது, அப்படி இருக்குது. ஸோ குங்கும வழிபாடுங்கிறது நீங்கள் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்துட்டு உங்கள் நெத்தியில் அடுத்த தேய்பிறை அஷ்டமி வரைக்கும் நான் வச்சுக்குவேன், எனக்கு துணையாக இருங்கன்னு நினச்சி நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி கூட நீங்கள் வழிபாடு பண்ணலாம். குங்கும அர்ச்சனை ஒன்று இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவர் சந்நிதியில் நான் பார்த்துருக்கேங்க, கனி வழிபாடு பண்ணுவாங்க. அதாவது எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லைங்களா, எலுமிச்சம்பழம் எண்ணிக்கையை வந்துட்டு ஒரு நூற்றி எட்டு எண்ணிக்கையில் வாங்கிப்பாங்க. நூற்றி எட்டு எண்ணிக்கையில் வாங்கி ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கும் அவங்களுக்கு, அதாவது யார்கிட்டயாவது கொடுத்த பணம் வராமல் இருக்கும், இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது கடன் பிரச்சனை இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துக்கு நல்லபடியாக சரியாகணும்னு நினச்சிட்டு எலுமிச்சம்பழம் பாலை கோத்து போடுவாங்க காலபைரவருக்கு. சரிங்களா? இதில் இருக்கிறதுலே ரொம்ப விசேஷமான வழிபாடு இந்த எலுமிச்சங்கனி. இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. அது நீங்கள் எந்த விஷயத்தை நினச்சி பண்ணாலுமே அது சொல்யூஷன் கொடுத்துரும். அதாவது நீங்கள் கரெக்டாக நீங்கள் பண்ணிக்கோங்க. அதாவது தேய்பிறை அஷ்டமிக்கு ஃபாலோ பண்ணுறீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி டு தேய்பிறை அஷ்டமி ஒரு ஒரு தேய்பிறை அஷ்டமிக்கும் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த தேய்பிறை அஷ்டமியில் எலுமிச்சம்பழம் மாலை நூற்றி எட்டு எண்ணிக்கையில் நீங்கள் கோத்து கொண்டு போய் உங்கள் கையால் கோத்து நீங்கள் காலபைரவர் சந்நிதியில் கொண்டு போய் அவருக்கு போட்டு விட சொல்லுங்கள். இப்படி நம்ம செஞ்சுட்டு வர்றது மூலமாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாரத்துக்குள்ளேயே நீங்கள் எது நினச்சி பண்ணீங்களோ அது நடந்துருங்க. அவ்வளோ பவர்ஃபுல் இருக்குது. அதனால தான் நீங்கள் கனி வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறது நான் சொன்னேன் நான். சரிங்களா? இது வந்து காலபைரவர் சன்னதிக்கு பண்ணலாம். வராகி அம்மனுக்கும் நீங்கள் கனி வழிபாடு பண்ணலாம். இதே மாதிரி கோத்து கொண்டு போய் நீங்கள் அம்மனுக்கு வழிபாடு பண்ணலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு தடவையிலே ஒற்றைப்படியில் செய்வாங்க. மூணு மூணு வாரம், அஞ்சு வாரம், ஏழு வாரம் அப்படி அது முடியறதுக்குள்ளேயே நீங்கள் எத்தனை வாரம் கணக்கு வச்சு நீங்கள் வேண்டிட்டு பண்ணுறீங்களோ அந்த நாட்கள் முடியறதுக்குள்ளேயே, அந்த வாரங்கள் முடியறதுக்குள்ளேயே நல்ல செய்தி காதில் கேட்டுரும். அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் இருக்குது. நிறைய கோவில்களில் பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமிக்கு இந்த எலுமிச்சங்கனி மாலையை காலபைரவருக்கு கண்டிப்பாக பண்ணுவாங்க, வராகி அம்மனுக்கும் பண்ணுவாங்க. நீங்கள் நோட்டீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது ஒரு விசேஷம் இருக்குங்க. இன்னொன்று பூசணிக்காய் தீபம். இந்த பூசணிக்காய் தீபமும் ரொம்ப பவர்ஃபுல். நல்லெண்ணெய் ஊற்றி பூசணிக்காய் தீபம் போடுவாங்க. ஒரு பூசணிக்காய் வாங்கி ரெண்டாக உடச்சி அதில் உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்து நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த உள்ளுக்குள்ளே தேங்காய் மாதிரி குழியாக இருக்கும், அதுக்குள்ளே நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போடுவாங்க. சிவப்பு திரியில் தீபம் போடுவாங்க. சரிங்களா? இதையும் நீங்கள் காலபைரவர் சந்நிதியில் பண்ணலாம். இதுவும் வந்துட்டு நீங்கள் தேய்பிறை அஷ்டமிக்கு பண்ணுறதுனா பண்ணலாம். இதுவும் பல வகையான பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும். இதெல்லாம் மாதத்தில் ஒரு வாட்டி நீங்கள் பண்ணாலும் கூட நல்ல பலன் கொடுக்குங்க. தேங்காய் தீபம். இந்த தேங்காய் தீபமும் வராகி அம்மனுக்கும் போடலாம், காலபைரவருக்கும் போடலாம். அதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி போடணும். இதுவுமே வந்துட்டு நீங்கள் தேய்பிறை பஞ்சமினா அந்த தேய்பிறை பஞ்சமி ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணுற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சுட்டு வரும்போது இது எல்லாமே இப்போ நான் சொன்னது எல்லாமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம். இதில் உங்களால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை யோசித்து நீங்கள் பண்ணுங்கள். கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறதா இருந்தால் பூசணிக்காய் தீபமெல்லாம் கோவிலில் பண்ணுங்கள்.
ஏன்னா அது வீட்டில் பண்ண வேண்டாம், கோயிலில் பண்ணுறதுங்கிறது பெஸ்ட்டு. தேங்காய் தீப வழிபாடு நம்ம வீட்டில் பண்ணலாம். எலுமிச்சம்பழம் மாலை நீங்கள் வீட்டில் கோவிலுக்கு தான் கொண்டு போய் போடணும். அதையும் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. என்ன செய்யறனாலும் ஓம் காலபைரவாய நமக. ஏன்னா அந்தந்த தெய்வத்துக்கு உண்டான அந்த நாளில் அவங்களோட நாமத்தை சொல்லி நம்ம வழிபாடு பண்ணும்போது அது எந்த விஷயத்தை நினச்சி நீங்கள் பண்ணாலுமே அதில் ஒரு ஹெல்ப் கிடைக்கும். கண்டிப்பாக அந்த தெய்வத்தோட பங்குங்கிறது அதில் வந்து நிற்கும். அதனால் அந்த தெய்வத்துக்கு உண்டான அந்த மந்திரத்தை வந்து சொல்லி பண்ணுறது தான் நல்ல ஒரு சிறப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து சொல்லிடுறேன். ரொம்ப சிரமத்தில் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தேய்பிறை அஷ்டமியில் வந்து இன்னொரு விஷயமும் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட். நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போக முடியாட்டியும் கூட வீட்டிலேருந்து ரொம்ப டைம் எடுத்து பண்ண முடியாதவங்க கூட இந்த விஷயத்த பண்ணலாம். என்னென்னா நூற்றி எட்டு எண்ணிக்கையில் வெந்தயம் இருக்குங்க. வெந்தயம் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, ரசத்துக்கெல்லாம் போடுவோம்ல வெந்தயம். இந்த வெந்தயத்தை நூற்றி எட்டு எண்ணிக்கையில் எடுத்து ஒரு வெள்ளை துணியில், அதாவது நீங்கள் அந்த நூற்றி எட்டு வெ வெந்தயத்தையுமே எடுத்து நீங்கள் எடுத்து நீங்கள் வெள்ளை துணியில் கட்டுறதுக்கு முன்னாடி அந்த அவரோட மந்திரத்தை காலபைரவாய நமக அவரோட மந்திரத்தை சொல்லி ஒன்று ஒன்றா போடணும். ஓம் காலபைரவாய நமகன்னு சொல்லி சொல்லி ஒரு வெள்ளை துணியில் போட்டு அதை அப்படியே ஒரு முடிச்சு போட்டுருங்க. அதுக்குள்ளே ஒரு ஒரு ரூபா காசையும் வச்சுருங்க, மறந்துடாதீங்க. ஒரு ரூபா காசையும் வச்சு அப்படியே முடிச்சு போட்டு பூஜை அறையிலையோ அல்லது உங்கள் வீட்டு பீரோலையோ எங்கேயோ ஒரு பக்கம் பத்திரமா வச்சுருங்க. இது நீங்கள் செஞ்சு வச்சுட்டாலே போதுங்க, ஒரே தடவையில் இதெல்லாம் ரிசல்ட் கொடுக்கும். இந்த வெந்தய வழிபாடு ரொம்ப பவர்ஃபுல்னு sithargal குறிப்பு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒரே தடவையில் காமிக்குங்க. இந்த தேய்பிறை அஷ்டமிக்கு நீங்கள் பண்ணுறீங்க, அடுத்த தேய்பிறை அஷ்டமி வரக்குள்ளேயே அது பலனை காமிச்சிரும். நான் வந்து ஒரு ரூபா காசு வைக்க சொன்னேன். உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ வேணாலும் காசு வைக்கலாம் அதில். சரிங்களா? அப்படி நடந்துருச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த மூட்டையை பிரித்து அந்த காசை கொண்டு எந்த சாமிக்கு வேணுங்களோ காலபைரவர் சன்னதியில் அந்த காசை செலுத்திடணும். அந்த வெந்தயம் முடித்து அப்படியே கால்படாத இடத்துல தண்ணியில் போடுங்க, இல்லை கால்படாத இடத்துல போட்டுருங்க. இது மட்டும் பண்ணால் போதும். இதெல்லாம் ஒரே தடவையில் ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. உங்களால் எது இது நான் சொன்னதில் எதெல்லாம் முடியுமோ அதெல்லாம் முயற்சி பண்ணி பாருங்கள். சரிங்களா? நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் கொடுங்க. Thank you so much.